மக்களே, இன்னைக்கு காலங்காத்திலே சந்தைக்கு போய் ஒரு பையன் நிறைய ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. அதெல்லாம் இனி எடுத்து வைக்கணும் பார்த்துக்கோங்க. இந்த பழசெல்லாம் கிடக்கா, சொலவுலெல்லாம் எடுத்து வைக்கணும். வேறு மழை வரும்னு சொன்னாவில, அதனால தூக்கமே வரல மக்களே. காலங்காத்திலே எழும்பிட்டோம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சிறு பருப்பு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் மாம்பழம்லாம் தந்து விட்டாவ, டேஸ்ட்டாக இருக்குமா. மாங்காய் வாங்கினா தான் அது பழுத்துட்டோம், அதனால மாம்பழமாக சாப்பிட்லாம், பிள்ளைகளுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தந்து விட்டாவ. வீட்டு வர்றது கூட கஷ்டமாக இல்லை, எல்லாத்தையும் எடுத்து பறக்கி வைக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. அப்புறமா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, அதில் சரி ஒன்று போடுவோன்னு போடுறேன். அப்புறமா முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் மக்களே வழுதுனாங்கா. நிறைய பேர் வழுதுனாங்கன்னா என்னென்னு கேட்பீங்க பார்த்தீங்களா? இதுதான் வழுதுனாங்க. இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வரல பார்த்துக்கோங்க. மீன் வந்து நேற்றைக்கு வாங்கினா இருக்கா, அதை வச்சு இன்றைக்கி சமாளிக்கணும். இன்னைக்கு வாங்கிட்டு வரல. வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், முருங்கைக்காய் ரெண்டு, அப்புறமா நல்ல ஃப்ரெஷ்ஷான மாங்காய் இருக்குது. தக்காளி உள்ளியெல்லாம் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு வேணும், அதனால அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வரல, எல்லாம் எங்கள் அம்மா அப்பா கடையில் உள்ளதான் பார்த்துவாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பேன். கேரட்டு எல்லா காய்கறியுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுலேயே நம்ம கொஞ்சம் வாழ்நாள்லாம் எடுக்க மாட்டோம், எங்கள் அப்பாவுக்கு கோவம் வந்துடும். வீட்டுக்கு தானே எதாவது எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கும். ஏன்னா வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு அதனாலே நம்ம காய்கறி பிடிக்காது. அதுவும் ஒரு மாதிரி இந்த அஞ்சு பிஞ்சு கிடந்துன்னா சுத்தமாக பிடிக்காது. இப்படி பைக்குள்ளே இருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரேடியாக தட்டிடுவோம், தட்டி பறக்கணும் தான் ஈஸி. எப்படி எப்படி வந்துச்சா? அப்புறமா புதினாவும் மல்லிக்கீரையும். புதினா போட்டு ஒரு கஷாயம் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க, ரொம்ப நாள் ஆச்சு. அதெல்லாம் இன்னைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புடலங்காய், வெள்ளரிக்காய், அப்புறமா வழுதுனங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய். நாங்கள் இங்கே சாம்பார் இருக்குது பார்த்தீங்களா, வெண்டைக்காயெல்லாம் சேர்த்து தான் போட்டு வைப்போம். அது நிறைய பேர் வெண்டைக்காயெல்லாம் சேர்த்து போட்டு வைக்கிறதுல எப்படி இருக்குமோன்னு கே கேட்பீங்க. நல்ல அதான் மக்களே ஒரு மாதிரி குளு குளுன்னு அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க சாம்பார் சாப்பிடக்கு. கறி, தக்காளி, பல்லாரி என்றால் ஆனியன் இங்கிலீஷில், நாங்கள் வந்து பல்லாரின்னு தான் சொல்லுவோம். அப்புறமா கோவக்காய், அன்னைக்கு ஒரு நாள் கோவக்காய் கூட்டு வச்சுருந்தோம்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால அதில் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி எங்கே வைக்கிறது அப்படி தானே நினைக்கிங்க? வைக்கணும் மக்களே. ஏன்னா ஒரே மூச்சு இறைப்பு இந்த நான்வெஜ்ஜை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு, அதனால ஏதாவது வைக்கணும் இனி. அப்புறமா ஒரு நாள் லைவ் வரலான் இருக்கேன். எப்படி எந்த டைமில் வரலாம் அப்படின்னு சொல்லுங்கள் சரியா?
ஏன்னா நம்ம சேனலில் லைவே வரல பார்த்தீங்களா? உங்கள் கூட எல்லாம் பேசணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. எப்போ வரலாம், எப்படி வரலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும், சரியா மக்களே? அப்புறமா எப்படி உங்கள் ஊர்லெல்லாம் மழையெல்லாம் பரவாயில்லையா? ம் பரவாயில்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். லாங் வீடியோ எடுக்கிறது கூட இல்லை, எல்லாத்தையும் இந்த பேசிகிட்டு இருக்கணும்ல, பேசுறது பெரிய இதாக இருக்குது மக்களே. ஏன்னா நம்ம கிளம்பலான்னு எதையாவது பேசுவோம்ல, அப்புறம் வார்த்தையை விட்டால் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால தான் லாங் வீடியோலாம் போட மாட்டேன், சும்மா ஷார்ட்ஸை மட்டும் ஆசைக்கிட்டு போட்டுட்டு கிடப்பேன். வீடியோ எடுத்து எடுத்து மண்டை ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்சாச்சு, எப்போ பார்த்தாலும் வீடியோ வீடியோன்னு இதாக இருக்குது. அதனால் அப்புறமா ஒன்று, இந்த சோசியல் மீடியாவில் வர்றதுனால எல்லாருமே ஏதோ தப்பான பிள்ளை பொண்ணு, தப்பான குடும்பத்தில் உள்ளவங்க அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு டைம் பாஸ்க்கு வீட்டில் வீட்டில் ஒரு பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வந்து சரி வீட்டில் எப்படி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, நம்ம எதையாவது ஒரு வேலையை செய்வோமே, எதாவது பண்ணுவோமே நம்ம தொடங்குவோம். அது பார்க்கக்கூடியவங்க கண்ணோட்டத்துக்கு நாங்களும் வந்து நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க தான், சரியா? அதனால் யாரையுமே நிஸ்சாரமாக கமெண்ட் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க. கமெண்டை பற்றியே பேச விடாது. ஏன்னா நல்ல கமெண்ட்டும் நமக்கு நிறைய வருது, அதே சமயத்தில் கெட்ட கமெண்ட்டும் வரதான் செய்யும். நல்லதுன்னா கெட்ட இது இருக்க தானே செய்யும், அப்படி தானே? அப்புறமா ரெண்டு தேங்காய் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் கெட்டதை பற்றி பேச விடாது. கெட்டது பேசுனால அவிய ஏதோ நல்லது பண்ண போல் அவியலை போட்டு நம்ம பின் பண்ணி காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் இனிமேல் கமெண்டை பற்றியே பேசாண்டான் இருக்கேன். எப்படி சந்தையிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, என்ன ரம்யாக்கா எல்லாம் வாங்குறியா, ஒன்றும் சமையலை காணாது மக்களே. ஆனால் வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா மழை வேறு பெய்யுமாம்ல, இனி அர்ஜென்ட்டுக்கு நம்ம கடைக்கும் ஓட முடியாது. அதனால எல்லாம் வாங்கி வச்சா நமக்கு ஒரு திருப்தி ஆயிரும். ஆ ஒருவேளை மழை டைம் தான் நமக்கு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அதனால எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த உள்ளி கூட பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மக்களே, அழகாக இருக்குது. உள்ளியெல்லாம் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம நினைப்போம் அடைச்சி பொதிஞ்சு வைக்கமே அப்படின்னு, அழகாக இருக்குது. அப்புறமா வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்குறதுன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது வந்து வீடியோ ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணணும். அதிலே வந்து ஒரு மைக்கு போல் ஒரு இது இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி உங்கள் பாட்டுக்கு உங்கள் வாய்ஸுக்களை உங்கள் என்னென்ன தோணுதோ சிங்கிங்கு பாட்டை அவுத்து விடுங்க மக்களை, என்னத்தை இருக்கோ அதை விடுங்க, சரியா? அது இல்லாமல் உங்கள் ஊரில் என்னென்ன ஸ்பெஷலோ அதை காமிங்க மக்களுக்கு, அதுதான் பார்க்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சிலவங்க இப்போ திருநெல்வேலியில் இருப்பீங்க, தஞ்சாவூரில் இருப்பீங்க, உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னு தெரியாது. சும்மா போட்டு சமையல் சும்மா போட்டு சமையலையே காட்டிகிட்டு இருந்தால் எல்லோரும் தானே இப்போ சமையல் போடாவேன்னு சொல்லிட்டு போர் அடிச்சிடும்.
என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு என்ன இது உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷலோ, கொஞ்சம் கஷ்டம் தான், கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும். அதுக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சும்மா இருந்துட்டு சமையலை பண்ணிகிட்டு இருந்தால் போகாது. அதுவும் இல்லாமல் இந்த பா பாத்திரங்கள் கூட அந்த மண் பாத்திரங்கள் அந்த மாதிரிலாம் காட்டினா தான் நமக்கு வியூஸ் போகும். அதை போட்டால் உடனே காப்பி பண்ணு, அது பண்ணு, இது பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் ஆரம்பத்தில் உள்ள வீடியோலாம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி இந்த பாண்டையான பாத்திரங்கள்லாம் காமிப்பேன். அதனால் மக்கள் வந்து அதை பார்க்கவே இல்லை. மண் பாத்திரங்கள்லாம் வைக்கும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா வியூஸும் போச்சு, நல்லாவும் இருந்து. அதனால தான் நான் மண் பாத்திரங்களை போட்டு காட்டிகிட்ருப்பேன். அப்புறமா வாய்ஸ் ஓவர் கொடுக்க இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும்னா யூடியூப்லேயே உங்களுக்கு பார்த்தா எல்லாமே சொல்லி தராங்க. ஏன்னா எனக்குமே ஒன்றும் தெரியாது மக்களே. நானே ஒரு பேத்தையன், ஹஸ்பண்டே பேத்தன் தான் கூடுவார். என்ன உண்மைதான். ஏன்னா எனக்கு சரியாக ஒழுங்காக பேச கூட தெரியாது. ஆனால் வந்து ஒன்று ஒன்றா யூடியூப்லேயே பார்த்து பார்த்து அப்படியே கற்றுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அதே போல் நீங்களும் ஒன்று ஒன்றா உங்கள் திறமைகள் வந்து உங்கள்கிட்டயே நிறைய இருக்கும். என்கிட்டலாம் ஆனால் என்ன திறமை இருக்குன்னே தெரியலை. மக்கள் தான் ஆனால் என்னை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து எடுத்து சப்போர்ட் பண்ணி விட்ருக்கீங்க. ஆனால் மக்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப thank you மக்களே. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு வந்து தொடர்ந்து வேணும், சரியா? அப்புறமா நிறைய பேர் யூடியூப் ஆரம்பிக்கிறதை பற்றி கேட்பீங்க. யூடியூப் ஆரம்பிக்கிறது ஒன்றும் இல்லை மக்களே. ஆனால் வந்து உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இழந்துருவீங்க. ஏன்னா செல்லே தான் வாழ்க்கை அப்படின்னு ஆயிரம் பார்த்துக்காங்க. நமக்கு நிறைய உறவுகள் கிடைக்கும். நிறைய பேர் அம்மான்னு எல்லாம் பேசுவாங்க. மக் நாங்கள் இருக்கோம் உனக்கு அம்மா போல் பேசுவாங்க. அதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் வந்து வீட்டில் வந்து நமக்கு ஒரு வேலையும் செய்ய முடியாது பார்த்துவாங்க. வேலைன்னா இந்த ஃபுல்லாக அந்த செல்லையே பார்த்துட்ருக்கணும்னு தோணும் நமக்கு. ம் பார்க்க முடியாது, மாப்பிள்ளையை பார்க்க முடியாது, அப்படி இப்படி தான் இருக்கும். அந்த இப்போ ஒரு ஒன்று ரெண்டு சொல்லுவா, அப்படி உனக்கு வீடியோ போடணுமான்னு. இதுக்கு ஒரு அடிக்ட் ஆகிட்டோமா நம்ம இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுதலை ஆக முடியும். உடனே விடுதலை ஆக முடியாது. எப்படி நான் சொல்கிறேன் கரெக்டாக? ஆனால் வந்து பெண்களே தான் பெண்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் காமிச்சிருவாங்க மக்களே. ஏன்னா ஒரு பொம்பளை அன்னைக்கு ஃபோன் பண்ணி என்ன திட்டு தெரியுமா, என் ஃப்ரெண்டு நிஷாவையும் என்னையும், நீ சமுதாயத்தில் வீடியோ போடுறவ தானே, அப்படி தானே இருப்ப, இப்படி தானே இருப்ப, எல்லோரும் தானே கமெண்ட் பண்ணுறா, எங்கள்கிட்ட மட்டும் எதுக்கு ஒரு மாதிரி நிசாரமாக அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க பார்த்துக்கோங்க. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாகுது. வீடுகள்லேருந்து தொடங்கி நம்ம வந்து ஒரு பெண் தான் நம்ம பெண் இன்னொரு பெண்ணோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு காரணமாக இருக்காங்க. ஒரு ஆம்பளைகள் கூட பரவாயில்ல, நிறைய பேர் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. பெண்களையும் சொல்லலை, அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறவடியவங்களும் சொல்கிறேன். நம்ம எதுக்கு மக்களே அதை பற்றி பேசணும், அதை பற்றி பேசி பேசி அவியலை ஏதோ கௌரவப்படுத்த மாதிரி நிறைய பேர் நல்ல கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.